படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா. செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, அச்சத்தை விட்டுவிடு, மற்ற எல்லாம் உன்னை பின்தொடரும் என்று எழுதியிருந்தார். அச்சமற்ற தன்மை ஒரு மனிதனுக்கு இருக்குமானால், இருக்க வேண்டுமானால் அவனுக்கு அறிவு இருக்க வேண்டும். அறிவு இருப்பதுதான் ஒரு மனிதனுக்கு அழகு. அறிவு இருந்தால் அவன் எதை கண்டும் அஞ்ச வேண்டியதில்லை, அவன் எதற்கும் அச்சப்பட மாட்டான். ஏனென்றால் அவனிடத்தில் அறிவு இருக்கிறது. புத்தரிடத்தில் அறிவு இருந்தது, அவர் அச்சப்படவில்லை. ஒருவன் ஒவ்வொரு நாளும் ஒரு கொலை செய்கிறான். ஆயிரமாவது கொலை புத்தரை கொல்ல வேண்டும் என்று அவன் புத்தரிடத்தில் நெருங்கி விட்டான். ஆனால் புத்தர் அஞ்சவே இல்லை. புத்தர் என்னை கொல்வது இருக்கட்டும், முதலில் இந்த மரத்தில் இருந்து ஒரு கிளையை எடுத்துக்கொண்டு வா என்றார். அவன் எடுத்துக்கொண்டு வந்தான். மீண்டும் அந்த மரத்தில் இந்த கிளையை பொறுத்தென்றார். முடியாதென்றான். ஒன்றை ஆக்க முடியாத உன்னால் ஒன்றை அழிப்பதற்கு உனக்கு யார் அதிகாரம் தந்தது என்று கேட்டார். எத்தனையோ பேரை கொன்ற ஒரு கொலைகாரனை கண்டு அவர் அச்சப்படவில்லை. அற்றம், அறிவு அற்றம் காக்கும் கருவி. அறிவு துன்பத்தை துயரத்தை போக்குகிற ஒரு பெரிய ஆயுதம், அறிவாயுதம். அறிவு அற்றம் காக்கும் கருவி. செருவார்க்கும் உள்ளளிக்கலாகா அரண். எப்படி சிந்திக்கிறார்? வாளும் வேலும் ஆயுதமும் படையும் அறிவுக்கு ஈடாகாது. அறிவுதான் ஒரு மனிதனுக்கு அரண். நாளை சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.